Welcome back to our channel. So previous year maths test பேட்சில் டே நம்பர் 10க்கான பார்ட் 2 தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்ட் 1 வீடியோ பார்க்காதவங்க நல்லா தெளிவாக பாருங்கள். இப்போ ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கீழ்கண்டவற்றில் எது சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொஸ்டினில் யூனியன் இன்டர்செக்ஷன் கான்செப்டில் நிறைய ஃபார்முலா இருக்கும். இப்போ இங்கே நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஈக்குவல் அப்படிங்கிறதுல ஒன்று ஒரு சைடு யூனியன் கொடுத்துருந்தா இன்னொரு சைடு ஏதாவது இன்டர்செக்ஷன் இந்த மாதிரி கான்செப்டில் கொடுத்துருக்கணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஏவும் வராது, பியும் வராது. இப்போ ஆப்ஷன் சி கவனிச்சிங்க அப்படின்னா ஒரு சைடு யூனியன் வந்தால் இன்னொரு சைடு இன்டர்செக்ஷன் வரணும், அல்லது இந்த சைடு யூனியன் வந்தால் இந்த சைடு இன்டர்செக்ஷன், இந்த மாதிரி கான்செப்ட் கூட வரலாம். பட் இதுவும் இது வரலை. ஓகே, ஆர் இன்னொரு ஒரு ஃபார்முலா என்ன அப்படின்னா இப்போ இந்த இதுதான் ஆப்ஷன் டி தான் வந்து இதற்கான சரியான ஆன்சர். அதாவது A intersection B whole dash equal to A dash union B dash, இதுதான் இதற்கான ஃபார்முலா. அல்லது நீங்கள் என்ன பண்ணலாம்னா A union B whole dash equal to A dash intersection B dash இப்படின்னு கூட வரலாம். இங்கே பாருங்கள், ஏ டேஷ் யூனியன் இருக்கா, அப்போ இந்த இடத்துல இப்படி வந்திருந்தால் கூட இது கரெக்டான ஃபார்முலா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு ஃபார்முலா இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நீங்கள் பாருங்கள், இப்போ இதுக்கு என்ன ஆன்சர் என்ன, ஆப்ஷன் டி மட்டும்தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் ஆக்சுவலாக ஃபிசிக்ஸ் கொஸ்டின், சயின்ஸ் கொஸ்டின். அதாவது helium neon laser. Okay, helium neon laser இருக்குது, சாதாரண லேசர் இருக்குது, ஹீலியம் நியான் லேசரும் இருக்குது. அதில் இந்த ஹீலியத்தோடையும் நியானோடையும் கலவை என்ன வீதத்தில் கலந்து இந்த லேசரை உருவாக்கியிருப்பாங்க அப்படின்னு தான் கேள்வி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இதுக்கு ஸ்டாண்டர்டான ஆன்சர் என்ன அப்படின்னா 5:1 இதுதான். அதே இது சாதாரண லேசரில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ரேஷியோ இருக்கும். அதே இது ஹீலியம் நியான் லேசரில் 5:1ங்கிறதா அதற்கான ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், தனி வட்டியிலேருந்து கேட்டிருக்காங்க. ரூபாய் 25,000க்கு 8% வட்டி வீதத்தில் 3 ஆண்டுகளுக்கு தனி வட்டி காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் எப்பயும் போல் பிரின்சிபல் அமௌண்ட்டு 25,000 நோட் பண்ணுவீங்க. 8 × 3 டிவைடட் பை 100. அப்போ இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ வந்தது அப்படின்னாவே நீங்கள் டேரெக்டாக எல்லாமே மல்டிப்ளை பண்ணிடலாம். இப்போ 23 × 8 24. அப்போ 250ஐயும் 24ஐயும் மல்டிப்ளை பண்ணணும். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் 25 24ஐயும் மல்டிப்ளை பண்ணுங்கள். அந்த 0 லாஸ்ட்டில் அப்படியே போட்டுக்கலாம். இங்கே நாலஞ்சா 20க்கு 0, பேலன்ஸ் 2, 4 ரெண்டா 8 2 10. ஓகே, நோட் பண்ணிக்கலாம். அப்போ ஈரஞ்சா 10, பேலன்ஸ் 1, இரண்டா 4, 4 1 5. இப்போ பாருங்கள் 0 0 6ன்னு இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக அந்த 0 சேர்க்க வேண்டியது. அப்போ 6000ன்னு இருக்குமா? ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். நீங்கள் எப்படியும் சால்வ் பண்ணலாம். ஆர் பர்சன்டேஜில் நீங்கள் 2000 சாரி 25,000த்தில் 8 3 24, 24% என்ன அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சாலும் உங்களால் கண்டுபிடிச்சிக்க முடியும். இங்கேனா என்ன, நீங்கள் அந்த 0 0 கேன்சல் பண்ணி சின்ன சின்ன நம்பரில் மல்டிபிள் பண்ணுவீங்க. அங்கே ஒரு ரவுண்டாக இப்போ 24%ங்கிறது இல்லாமல் 25%ஓ 10% 20%னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஃபாஸ்ட்டாக இந்த மெத்தடில் நீங்கள் சால்வ் பண்ணுவீங்க. ஓகேவா? ஸோ ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ரேஷியோ கான்செப்டில் வந்து ரூபாய் 1600 ஏ மற்றும் பி ஆகியோர் 3:5 வீதத்தில் பிரித்து கொண்டால் பியின் பங்கு என்ன அப்படின்னு தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு முழு அமௌண்ட்டும் ரேஷியோவும் கொடுத்தாங்க அப்படின்னா இந்த ரேஷியோவோட கூடுதலும் இந்த மொத்த அமௌண்ட்டும் சமம். ரேஷியோட கூடுதல் என்ன? 8. அப்போ 8 எக்ஸோட வேல்யூ தான் இந்த 1600. இதுலேருந்து எக்ஸோட வேல்யூ என்ன? ஒரு 8 8, 200 8 1600. அப்போ எக்ஸோட வேல்யூ 200. இப்போ அவங்க என்ன கேட்டிருக்காங்க? பியோட பங்கு. இந்த 200 பிங்கிற இடத்துல என்ன இருக்குது? 5 இருக்கா? அப்போ 2 10னா 1000 அப்படின்னு வரும். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இதுவும் டைம் அண்ட் ஒர்க்கில் நீங்கள் நேர்மாறல் எதிர்மாறல் கான்செப்ட். ஓகே, அது பார்க்கலாம். நான் வாங்கும் ஒவ்வொரு 12 மாம்பழங்களில் 3 அழுகி போய்விடும் எனில் 100 மாம்பழங்களை வாங்கினால் எத்தனை அழுகிய மாம்பழங்கள் இருக்கும்? இப்போ 12 மாம்பழங்களில் 3 அழுகி போச்சுன்னா மொத்தம் வாங்கினது 100. 100ல் எத்தனை அழுகி போகும்? இப்போது எண்ணிக்கை அதிகமானால் கண்டிப்பாக அழுகிற எண்ணிக்கையும் அதிகமாயிரும். அப்போ இது ஒரு நேர்மாறல், டைரக்ட் ப்ரொபோர்ஷன். நேர்மாறினாவே ஜஸ்ட்டு கிராஸ் மல்டிபிள் தான். 1 3 3, 4 3 12, 1 4 4, 25 4 100. அப்போது எக்ஸோட வேல்யூ என்ன? எக்ஸோட வேல்யூ 25. 25 மாம்பழங்கள் அழுகிறோம். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இரு எண்களின் மீப்போமா ஆனது மீபேகாவின் 6 மடங்காகும். மீபேகா 12 மற்றும் ஓர் எண் 36 எனில் மற்றொரு எண்ணை காண்க. இந்த மாதிரி எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப் கான்செப்ட் கொடுத்து ஒரு எண் கொடுத்து இன்னொரு எண் கேட்டாங்க அப்படின்னாவே நம்ம என்ன பண்ணுவோம்? எல்சிஎம் இன்ட்டு ஹெச்சிஎஃப், அதுக்கப்புறம் அந்த எண்ணு. ஓகே, ஸோ அப்போ அந்த மற்றொரு எண்ணை நம்ம நோட் பண்ணிடுவோம். இப்போ எல்சிஎம்மோட வேல்யூ என்ன சொல்லிட்டாங்க? எல்சிஎம் அப்படிங்கிறது ஹெச்சிஎஃப்ல 6 மடங்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஹெச்சிஎஃப்ல 6 மடங்குன்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது ஹெச்சிஎஃபே அவங்க 12 கொடுத்துட்டாங்க. அப்போது ஹெச்சிஎஃபோட வேல்யூ என்ன? 12. எல்சிஎம்மோட வேல்யூ இந்த 6 இன்ட்டு 12 தான். நீங்கள் 6 இன்ட்டு 12 அப்படியே இருக்கட்டும், அதுவே எல்சிஎம் வச்சுக்கோங்க. அப்போ எல்சிஎம் 6 இன்ட்டு 12. அடுத்து ஹெச்சிஎஃப் வேல்யூ 12 நோட் பண்ணிடுவோம். ஒரு எண் என்ன? 36. இன்னொரு எண் என்ன அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காங்க. சிம்பிளை பண்ணுங்கள். ஒரு 12 12, 3 12 36, ஒரு 3 3, 2 3 6. அப்போது 2 இன்ட்டு 12, 2 இன்ட்டு 12 24. ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். x power 4 minus 16, அடுத்து x square minus 4x plus 4, இதோட மீப்போமா என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நல்லா கவனிங்க. ஃபஸ்ட்டு x power 4 minus 16 எப்படிலாம் மாற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே எக்ஸ் பவர் 4ங்கிறப்பெல்லாம் எக்ஸ் ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயர் மாற்றிக்கலாம். மைனஸ் 16 அப்படிங்கிறத நீங்கள் 4 ஸ்கொயர் மாற்றிக்கலாம். அப்போ இதுதான் வந்துட்டு a square minus b square இந்த ஃபார்மெட்டில் இருக்குது. இதில் நீங்கள் ஏங்கிற வேல்யூ கவனிச்சிங்கன்னா இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்க எக்ஸ் ஸ்கொயர்டே சேர்ந்தது தான் ஏ மட்டும். ஏ மட்டும் என்ன? X square. ஆக்சுவலாக ஃபார்முலா என்ன? A minus b a plus b அப்படின்னு இருக்கும். அப்போ ஏங்கிற இடத்துல நீங்கள் எக்ஸ் ஸ்கொயரை சப்ஸ்டியூட் பண்ண மறந்துடக்கூடாது. மைனஸ் பிங்கிற இடத்துல 4 தான் இருக்குது. அப்போ 4 நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். இங்கே எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 4. ஓகேவா? இதுலையும் நீங்கள் இந்த இதை கவனிச்சிங்க, இதை மட்டும் நீங்கள் கவனிச்சிங்கன்னா இங்கே நம்ம மாற்றலாம். எக்ஸ் ஸ்கொயருங்கிறத x square minus 2 square மாற்றலாம். ஓகேவா? அப்போ இதுதான் a square minus b square ஃபார்மெட்டில் இருக்குது. அப்போ இங்கே எக்ஸ் ப்ளஸ் 2, அதே போல் எக்ஸ் மைனஸ் 2, இதான் வந்து a plus b a minus b நம்ம நோட் பண்ணிட்டோம். இந்த எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 4 அப்படியே தான் இருக்கும். இதுக்குன்னு தனி ஃபார்முலாலாம் கிடையாது. ப்ளஸில் வந்திருக்கனால ஃபார்முலா கிடையாது. அப்போ எக்ஸ் ப்ளஸ் 4 இதுதான் இங்கே எக்ஸ் பவர் 4 மைனஸ் 16ஓட வேல்யூவே. ஓகேவா? இப்போ அதுக்கு அடுத்தது என்ன? அதுக்கு அடுத்தது இந்த ஃபார்முலா நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா ஏங்கிற இடத்துல எக்ஸ் இருக்குது. ஓகேவா? பிங்கிற இடத்துல 2ங்கிற வேல்யூ தான் இங்கே ஸ்கொயர் பண்ணியிருப்பாங்க. அப்போது ஏ இங்கே மைனஸ் இருக்கா? அப்போது a minus b whole square தான் இதற்கான விரிவாக்கமாக நம்ம எழுதியிருப்போம். A square minus 2ab plus b square இந்த மாதிரி இருக்கிறது தான் இங்கே x square minus 4x plus 4 அப்படின்னு இருக்குது. அப்போ நம்ம என்னவா இதை எழுதிக்கலாம்? X minus 2 whole square நம்ம எழுதிக்கலாம். ஓகேவா? இதோட விரிவாக்கம் தான் அந்த x square minus 2 into 2xன்னு வருமா? அப்போ 4xன்னு வந்திருக்கும். ப்ளஸ் 2 ஸ்கொயருங்கிற போது 4ன்னு மாறி இருக்கும். இதுதான் இங்கே நீங்கள் பார்க்க வேண்டியது. இப்போ அவங்க என்ன கேட்டிருக்காங்க? எல்சிஎம் தானே கேட்டிருக்காங்க. அப்போ பேஸ் சமமாக இருக்கிறதுல ஹை வேல்யூ என்ன? எக்ஸ் ஸ்கொயர் தானே இருக்குது. அப்போ x minus 2 whole square இது. அடுத்து எக்ஸ் ப்ளஸ் 2 அப்படியே இருக்கா? எக்ஸ் ப்ளஸ் 2 நம்ம நோட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது அந்த எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 4 இதுதான் இதற்கான எல்சிஎம். இந்த ஆப்ஷன் எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏல இருக்குது. ஸோ இதுதான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். சிம்பிளான ஒரு LCM and HCF sorry LCM கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. 148க்கும் 185க்கும் மீசிமா என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளாக இதில் ஒரு ஷார்ட்கட் நீங்கள் யூஸ் பண்ணலாம். என்ன அப்படின்னா, இப்போ 185ங்கிற ஒரு நம்பர் லாஸ்ட்டில் 5 தானே இருக்குது. இதோட மடங்கு பாருங்கள், லாஸ்ட்டில் 0 வரும், 5 வரும், 0 வரும், 5 வரும், இப்படியே தான் வரும். ஓகேவா? ஸோ 185 1ஆல் மல்டிபிள் பண்ணால் 5ல் முடியும். அதே இது ஈவன் நம்பர் 2 4 இதெல்லாம் மல்டிபிள் பண்ணால் 0ல் முடியும். இவ்வளோ தான். அதே இது நீங்கள் 148 பாருங்கள், இதோட மடங்கு எப்போ 5ன்னு வர வாய்ப்பே கிடையாது. ஓகே, ஈவன் நம்பரோட மடங்குல லாஸ்ட்டில் 5ன்னு வர வாய்ப்பே இல்லை. அப்போ எப்போ வந்து இது 0 வரும்? அதுதான் இங்கே எல்சிஎம்மாக வரும். இப்போ நீங்கள் 48ன்னு இருக்கா, 8ஐ நீங்கள் 5ஆல் மல்டிபிள் பண்ணால் மட்டும்தான் லாஸ்ட்டில் 0 வரும். 8 5 40. வேறு நம்பர் அடுத்து நம்ம 10ஆல் மல்டிபிள் பண்ணும்போது இப்போ 5ஆல் மல்டிபிள் பண்ணி பாருங்கள். 8 5 40க்கு 0, பேலன்ஸ் 4. ஐயா என்னங்க 20 4 24க்கு 4 பேலன்ஸ் 2, ஓரஞ்சு 5 5 + 2 7, 740 தான் இதற்கான எல்சிஎம். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனால இவ்வளோ நேரம் எடுக்குது. அதே இந்த கான்செப்டை நம்பரோட நேச்சரை நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதுதான் நான் நிறையா இடங்களில் நான் நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு நான் சொல்லுவேன். அப்போது அதோட மடங்கு எப்படி இருக்குது? இப்போ ஈவன் நம்பர் நீங்கள் யாராவது வாய்ப்போடு எடுத்துட்டாலும் அதோட மடங்கு எப்பயுமே ஈவன் நம்பராக தான் இருக்கும். அப்போ அந்த இடத்துல ஆட் நம்பர் வர வாய்ப்பே கிடையாது. ஸோ இந்த மாதிரி கான்செப்ட்லாம் நீங்கள் அந்த இடத்துல தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போ தான் எக்ஸாம் ஹாலில் ஒரு சில ட்ரிக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 24 x² y³ மற்றும் 16 x³ y⁴ 4 இதோட மீ போக்கு, அதாவது இங்கிலீஷில் உங்களுக்கு தமிழில் கன்ஃபியூஷன் தான் இங்கிலீஷில் பார்த்தாங்க ஹெச்எஃப் தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஹெச்எஃப் அப்படிங்கிறம்போது நீங்கள் இது ரெண்டுலேயும் எது பேஸ் காமனாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த பேஸ் காமனாக இருக்கிறதுல லோ பவர் வேல்யூ தான் நீங்கள் பார்க்கணும். இப்போ இங்கே எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்கா, இங்கே எக்ஸ் கியூப் இருக்கா. அப்போ இதில் எது பவர் வேல்யூ கம்மியாக இருக்குது? எக்ஸ் ஸ்கொயர்டு தான். எக்ஸ் ஸ்கொயர் நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் இங்கே ஒய் க்யூப்னு இருக்குது, இங்கே ஒய் பவர் 4ன்னு இருக்குது. அப்போ ஒய் க்யூப் தான் வந்துட்டு இருக்கலே காமனாக இருக்கலே சின்னது. அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஒய் க்யூப் வரணும். இதுதான் இங்கே வரணும். ஆப்ஷன் சியில் மட்டும்தான் எக்ஸ் ஸ்கொயர் ஒய் கியூப் இருக்குது. இது அதற்கான சரியான ஆன்சர். சார் நீங்கள் அதுக்கு அடுத்தது 24க்கும் 16க்கும் நீங்கள் எல்சிஎம் பார்க்கவே இல்லை அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா 24 16 இதில் நீங்கள் டானாவத்தில் போட்டீங்க அப்படின்னாலுமே நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். அதே இது இன்னொரு ஒரு ஷார்ட்கட் என்ன அப்படின்னா 16 சின்ன நம்பர் ஹெச்எஃப் கண்டுபிடிக்கிறதா கொடுத்துருக்க ரெண்டு நம்பர் சின்ன நம்பர் எடுத்துக்கணும். சின்ன நம்பர் பெரிய நம்பரை டிவைட் பண்ணுமா? பண்ணலை அப்படின்னா அடுத்தது இந்த 16ஐ ரெண்டால் டிவைட் பண்ணும். ரெண்டால் டிவைட் பண்ணுங்க, 8ன்னு வரும். இப்போ இந்த 8ங்கிற நம்பர் ரெண்டு நம்பரையும் டிவைட் பண்ணுமா? ஸோ கண்டிப்பாக டிவைட் பண்ணும். அப்போ இதுதான் அதற்கான ஹெச்எஃப். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, 8ன்னு கொடுக்காம அந்த 8ங்கிறது 2 கியூப்னு கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போ ஆப்ஷன் சியில் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ அவ்வளோ தூரம் நம்ம போக தேவையில்ல. ஆனால் அந்த எக்ஸ் ஒய் கான்செப்டில் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிருவோம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இதுக்கும் சூப்பரான ஒரு ஷார்ட்கட் இருக்குது. இங்கே x² minus 2x minus 24 மற்றும் x² minus kx minus 6 இதோட மீப்போவா எக்ஸ் மைனஸ் 6 எனில் கேயின் மதிப்பு காண்க. இந்த மாதிரி கான்செப்டில் கேட்குறாங்கன்னா ஃபஸ்ட்டு இங்கே அதோட மீப்போ கான்ட்டு எக்ஸ் மைனஸ் 6ன்னு கொடுத்துருக்காங்களா, இதை ஈக்குவல் டு 0ன்னு போட்டிங்கன்னா எக்ஸோட வேல்யூ என்ன வரும்? அந்த -6 ப்ளஸ் 6ன்னு மாறிடும். இதுதான் எக்ஸோட வேல்யூ. ஸோ இந்த எக்ஸ் வேல்யூ 6ன்னு கண்டுபிடிச்சி நீங்கள் இதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். இந்த நம்பரே நம்மளுக்கு தேவையே இல்லை. ஓகேவா? ஸோ இதில் மட்டும் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். எக்ஸோட 6ன்னு சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா 6 ஸ்கொயர் மைனஸ் K into 6ன்னு வரும், மைனஸ் 6. ஓகே, ஈக்குவல் டு 0 அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ 6 ஸ்கொயரோட வேல்யூ 36 மைனஸ் இங்கே 6 into k into 6 6k அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம், மைனஸ் 6 ஈக்குவல் டு 0. இப்போ 36இல் 6 போயிடுச்சு அப்படின்னா பேலன்ஸ் 30 இருக்கும். 30 மைனஸ் 6k equal to 0. இப்போ இந்த மைனஸ் 6kவை ஈக்குவல் டு இந்த சைடு நம்ம கொண்டு போயிடலாம். அப்போ என்ன வரும்? ப்ளஸ் 6ன்னு வருமா? அப்போ 30 ஈக்குவல் டு 6kன்னு இருக்கும். இப்போ ஓராறு 6 5000 30. அப்போ கேவோட வேல்யூ என்ன? 5 அப்படிங்கிறதா இதற்கான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுக்கலாம். ஸோ ஈஸியான ட்ரிக் மூலியமாகவே ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், மதிப்பு காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது பர்சன்டேஜில் தான். 3 4/7 63% என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் இது ஒரு கலப்பு பின்னத்தில் இருக்குது. கலப்பு பின்னத்தில் இருக்கிறத நீங்கள் பின்னமாக மாற்றணும். அப்போ என்ன வரும்? முவேலா 21 + 4 25, 25/7. இதோட 63% கேட்டனால 63/100 நம்ம நோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ இதில் ஓர் 7 7 9 7 63, அடுத்து ஓர் 25 25 4 25 100. அப்போ 9/4ங்கிறதான் இது நமக்கு தேவையான ஆன்சர். இதை பாயிண்டில் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு 4ஆல் அடிச்சு கொடுத்தீங்கன்னா 2 4 8, பேலன்ஸ் என்ன வரும்? 1ன்னு வருமா? அப்போ அவங்க 0 சேர்க்கும்போது இங்கே பாயிண்ட் வச்சுக்கலாம், 10ன்னு வரும். 10இல் எத்தனை 4 இருக்குது? 2 4 இருக்குது, பேலன்ஸ் 2. அப்போ அங்கேயே ஒரு 0 சேர்த்திங்கன்னா 20, 20னா 5 டைம்ஸ். அப்போ 2.25ங்கிறதான் இதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இங்கே ரஞ்சித் மாத வருமானம் 7500, அதில் 25% சேமித்தார் எனில் அவர் சேமித்த தொகை என்ன? இதுவும் பர்சன்டேஜ் தான். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்? 7500ல் 25% என்ன அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். ரொம்ப சிம்பிளானதானே. இந்த 2 0 இந்த 2 0 கேன்சல் பண்ணிடுங்க. 75 25ஐயும் மல்டிபிள் பண்ணணும். ஓகே, ஸோ 5 25க்கு 5, பேலன்ஸ் 2, 7 5 35 2 37. அடுத்து ஈரஞ்சா 10க்கு 0, பேலன்ஸு 1, ஈரேழ 14 1 15. அப்போது இங்கே 5 7 8 1, 1875. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, ஸோ இப்போ டே நம்பர் 10ல் நம்ம 25 கொஸ்டின் நம்ம பார்த்தோம். அதில் ஒவ்வொரு கொஸ்டினுமே ட்ரிக்ஸ்லாம் நிறையா இருக்குது. ஒவ்வொரு கொஸ்டினுமே ஒவ்வொரு ட்ரிக்கு நம்ம பார்த்துருந்தோம். இந்த வீடியோவை யார் முழுசாக நீங்கள் பார்த்துருக்கீங்களோ கண்டிப்பாக மேக்ஸில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வரும். ஸோ ப்ராப்பராக நோட் பண்ணுங்கள், நோட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் மேக்ஸில் 25 out of 25 எடுக்க முடியும். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்மளோட பேட்சை பற்றி ஷேர் பண்ணுங்கள். குயிக்காக அந்த மே அண்ட் ஜூனுக்குள்ளே அவங்க ஜாயின் பண்ணாங்கன்னா நம்மளோட அந்த டே வைஸ் பார்க்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் ரொம்பவே அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். ஸோ இந்த சான்ஸை மற்றவங்களும் பயன்படுத்திக்கட்டும். ஸோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த டேயில் மீட் பண்ணலாம். Thank you.